புண்ணை ஏ ஏ தெரி சின்ன நெல்ல மேல என்ன கூட இல்ல பல்லு ஒட்டு பல்லு என்னடா ஒரு ஆங்கிலா இருக்கு அதுக்கு பின்னாடி ஆங்கிலா இருக்கு புதுண்ணை ஏ ஏ சொல்லுங்கடா இந்த சத்தி தையா இந்த சத்தி தையா அண்ணா சொன்னாரு அது சுபீர் பத்தறான் ஆமா அது அது நம்ம கூட பல்லு ஒட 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 சத்தி தையா வேற நாளே அண்ணேப் சென்னியம வந்துருச்சு அண்ணேம வந்துருச்சு இந்த காரி பாத்து வந்துருச்சு பாய் 1100 ரசு